நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் புனேவைச் சேர்ந்த பிரசாந்த் டோங்கரே. ஒரு புகழ்பெற்ற தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் திட்டத் தலைவராக பணிபுரிகின்றேன். நான் 2007ஆம் ஆண்டு முதல் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக கிருபையின் கீழ் இருந்து வருகின்றேன் மற்றும் உடல்நலம், செல்வம் மற்றும் என் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் அசாதாரண அற்புதங்களை கண்டேன். இருப்பினும் இந்த ஆசீர்வாதங்கள் இருந்த போதிலும் எனது எதிர்காலம் மற்றும் தொழில் குறித்து நான் தொடர்ந்து கவலைப்பட்டேன். நான் மிகவும் பாதுகாப்பற்றதாக உணர்ந்தேன். அற்ப விஷயங்களில் அடிக்கடி கோபத்துடன் நடந்து கொண்டேன். பயம் மற்றும் பாதுகாப்பின்மையின் நிலைப்பாட்டிலிருந்து எனது தொழில் மற்றும் வணிகத்தை திட்டமிடுவதில் நான் சிக்கிக் கொண்டதால் வாழ்க்கை பரிதாபமாக இருந்தது. எதிர்காலத்தின் மீதான இந்த தொடர்ச்சியான கவலை தற்போதைய தருணத்தை அனுபவிப்பதிலிருந்தும் நான் ஏற்கனவே பெற்ற ஆசீர்வாதங்களை பாராட்டுவதிலிருந்தும் என்னை தடுத்தது. சூழ்நிலைகள் மற்றும் என்னை சுற்றியுள்ள மக்களுக்கு எதிராக ஒரு வலுவான உள் எதிர்ப்பையும் உணர்ந்தேன். இது என் துன்பத்தை மேலும் தூண்டியது. நான் ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்த போது எல்லாம் மாற ஆரம்பித்தது. இவற்றிற்கு பின் நடந்த வகுப்புகள் மற்றும் செயல்முறைகள் படிப்படியாக என் விழிப்புணர்வை அதிகரித்து, மேலும் நான் என்னை அறியாமலேயே துன்பத்தின் சுழற்சியில் சிக்கிக்கொண்டேன் என்பதை அடையாளம் காண உதவியது. மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றம் நவராத்திரி ஹோமத்தின் போது நடந்தது. எனது அகநிலையின் உண்மையை எனக்கு காட்டுமாறு ஸ்ரீ பகவானிடம் வேண்டிக் கொண்டேன். அருள் வெளிப்பட்டது. நான் என் உள் யதார்த்தத்தை தெளிவாக கண்டேன், எதிர்ப்பு அல்லது எடை போடுதல் இல்லாமல். அதற்கு சாட்சியாக இருப்பது மகிழ்ச்சியாக இருந்தது. ஹோமங்கள் வெறும் சம்பிரதாயங்கள் அல்ல, உணர்வற்ற மனத்திற்கான செயல்முறைகள் என்ற ஸ்ரீ பகவானின் போதனை எனது நேரடி அனுபவமாக மாறியது. ஹோமத்தின் சங்கல்பம் நமக்கு வாழ்வோடு ஓடும் நிலையை பரிசளிப்பதாக இருந்தது. மேலும் வாழ்க்கையை சிரமமின்றி பாயும் அனுபவத்தை நான் அனுபவிக்க ஆரம்பித்தேன். எனது உள் எதிர்ப்பு வெறுமனே கரைந்தது. இது நான் சாதித்த ஒன்று அல்ல, ஆனால் கருணை மூலம் நடந்தது. என் எதிர்ப்பு தணிந்ததால் என் துன்பமும் குறைந்தது. என் எதிர்காலத்தை பற்றிய நிலையான கவலை மறைந்தது.
நான் இன்னும் எனது தொழிலை பற்றி திட்டமிட்டு சிந்திக்கும் போது அது பயம் அல்லது பாதுகாப்பின்மை உணர்வு ஆகியவற்றால் வராது. இப்போது எனது பதில்களில் ஒரு சமநிலை உள்ளது. உணர்ச்சி நெகிழ்வுத்தன்மை எனது உறவுகளை மாற்றியுள்ளது. தற்போது பணி நீக்கங்கள் காரணமாக எனது பணியிடத்தில் எனது சக ஊழியர்களிடையே மிகுந்த அச்சமும் பாதுகாப்பின்மையும் உள்ளது. ஆனாலும் நான் பாதிக்கப்படாமல் இருக்கின்றேன். நான் எனது வேலையை முழு கவனத்துடன் செய்கின்றேன் மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கான நடைமுறை நடவடிக்கைகளை எடுக்கின்றேன். அனைத்தும் மன அழுத்தம் இல்லாமல். எனக்கும் என் மனத்திற்கும் இடையே உள்ள தூரம் அதிகரித்து விட்டது. எண்ணங்கள் வந்து போகும்போது நான் சாட்சியாக இருக்கின்றேன். என்னையும் மற்றவர்களையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ அனுமதிக்கின்றது. நான் வாழ்க்கையுடன் பயணிக்கின்றேன். நல்லிணக்கம் மற்றும் சமநிலையை அனுபவிக்கின்றேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானே, இந்த ஆழமான மாற்றத்திற்காகவும் ஓட்டமும் அருளும் நிறைந்த வாழ்க்கையை எனக்கு அருளியதற்கும் நன்றி. ஜெய் போலோ ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.